ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சாரதா வந்து காவேரி அப்படியே விஜய் கூட ஓடி போயிட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. கங்கா வந்து அப்படிலாம் பண்ண மாட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாட்டி வந்து சொல்கிறாங்க, நீ எதுக்கு அவகிட்ட சத்தியம்லாம் வாங்குற, அது மனசு சம்மந்தப்பட்ட விஷயம், அதெல்லாம் சத்தியம் வாங்காத அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இப்போ ஒன்றும் அவளை தடுத்துலாம் வைக்கல, அவள் போகிறதுனாலும் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. காவேரி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் என்னை கான்ட்ராக்டுன்ற ஒரு விஷயத்தில் என்னை பதத்திலே தான் வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் வந்து சொல்கிறாரு, உன் பர்த்டேயோட நான் உன்கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணணும்னு நினச்சேன், அதே மாதிரி உன் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் முன்னாடியுமே உன்கிட்ட ப்ரொப்போஸ் பண்ண எனக்கு எல்லாமே நீ தான் சொல்லிட்டு, அன்றைக்கே நம்ம புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்தோம், நீ என்ன கேவலமாக நினச்சிட்டியா காவேரி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருந்துச்சு, அந்த தைரியத்தில் தான் நான் வெண்ணிலாவை கூப்பிட்டு வந்தேன். பட் வெண்ணிலா வந்ததுக்கப்புறம் நீங்கள் உலகத்தையே மறந்துட்டீங்க, ஒரு சிறு பார்வை கூட நீங்கள் என்னை பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது வெண்ணிலா வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வெண்ணிலா கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்க, ஹாஸ்பிட்டல் கூட எனக்கு நான் கால் பண்ணேன், நீங்கள் அட்டன் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும் போது குமரன் என் கூட தான் இருந்தார். நான் உனக்கு எவ்வளோ டைம் தெரியுமா கால் ட்ரை பண்ணேன், பட் உனக்கு கால் ரீச் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வெண்ணிலா வந்து என்னோட பாஸ்ட் காவேரி, நான் எப்போவுமே அதுலேருந்து மூவ் ஆன் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வெண்ணிலாவுக்கு சரியானதுமே அவங்க ரிலேட்டிவ் கிட்ட விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எல்லாருக்குமே கான்ட்ராக்ட் மேரேஜ் பண்ணது தான் தப்பாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரி வந்து ஆமா, அதுவும் முக்கியமாக அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம், எதுக்கு என்னை ட்ரெஸ்லாம் பேக் பண்ண சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் வெட்டிங் ஆனிவர்சரியோட நான் உங்கள் ஊருக்கு கூப்பிட்டு போகணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ டிவோர்ஸ் பேப்பரில் சைன் வாங்கினதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அது உன்னை எம்டி ஆக்குறதுக்காக நான் பண்ணது, உனக்கு ஈக்குவல் ஷேர் கொடுக்கணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரி வந்து விஜயை ஹக் பண்ணிக்கிறாங்க. விஜய் வந்து எனக்கு எல்லாமே நீ தான் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாரு. Thank you.